வளர்ப்புக்கா இல்லைன்னா கோயில் ஃபங்க்ஷன் அப்படி இருக்குமா? ஃபங்க்ஷனுக்கா?
ஆமா, கோயில் ஃபங்க்ஷனு, வளர்ப்பு எல்லாத்துக்கும்.
வளர்ப்பீங்களா? வளர்த்துட்டே இருக்காங்களா? கோயிலுக்கு இது முடிவு அப்படியா?
ஆமா.
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
இது அவங்க 12 ரூபா சொன்னாங்க, 9 ரூபா முடிஞ்சோம்.
9 ரூபா. பரவாயில்லையா? ஆனா வளர்ப்புக்கு தான் வரும். வளர்ப்புக்கு வாங்கும்போது இப்படிதான் வாங்கணும். என்ன காரணம்னா 2.5 மாசம் குட்டி 6000 ரூபா சொன்னாங்க. 6000 ரூபா, 7000 ரூபா. இது ஒரு 6 மாசம் அது குட்டியா இருக்காதா?
இருக்கு.
நல்ல பருங்குட்டி நல்லா இருக்கு. சரி, விவசாயியா வியாபாரியா நீங்க?
நாங்க விவசாயி தான்.
விவசாயி. எந்த ஊரு? அட்ரஸ்?
பானாங்குளம்.
பானாங்குளம், திருநெல்வேலி மாவட்டம் பானாங்குளம்.
ஆமா.
ரொம்ப நன்றி. சரி. அருமையான எட்டயபுரம் பொட்டு குட்டி, 10 கிலோ கறி இருக்கும். யார் வாங்கி தந்தா? அண்ணா தான் வாங்கி தந்தா. நல்ல பொருள் வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, நல்ல பொருள்.
நான் எவ்வளவு?
9000.
9000, பரவாயில்லையா? வளர்ப்புங்க எதுக்கு அண்ணாச்சி இது?
இது இறைச்சிக்கு தான் போகுது.
கறிக்கு தானே?
ஆமா.
நல்லா வளர்ப்புக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். கறி எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
கறி 10 கிலோ வரும்.
10 கிலோ வரும். பொருள் நல்ல பொருள், இளங்குட்டி.
ஆமா, கை வளர்ப்பு மாதிரி.
ஆமா, என்ன ஃபங்க்ஷனுக்கு? எது ஃபங்க்ஷனுக்கா?
இல்ல, கோயில் ஃபங்க்ஷனுக்கு. அதே கோயிலுக்கு இது பண்ணாங்க, இது வீட்டுல இது பண்றாங்க.
வீட்டுல ஃபங்க்ஷன்.
ஆமா.
சரி, சரி. ரொம்ப நன்றி.
சரி.
எல்லாரும் ஒரு லைக்க போட்டுருங்க. நீங்க லைக்க போட்டீங்கன்னா ஒரு நாலு பேர் காமிக்கும். கொடியாடு, வேலியாடு. கொஞ்சம் வாங்க.
ஆமா,
அப்படியா? சரி.
எவ்வளவு கொடுத்தா? 100ஆ?
கருப்பு எட்டயபுரம் சந்தை, மேலப்பாளையம் சந்தை. நான் சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? மீடியமா இருக்கு. சீனிவாசன் மீனா, சுரேஷ் எம், கண்ணன் எஸ் கண்ணன், மாயவன் தி சிதம்பரம், சிவசுப்பிரமணியன். கோழி சந்தையில ஒரு சின்ன பிரச்சனை, காலை கட்டுனா அது வயலண்ட்ல வருது. அதனால கோழி சந்தை காமிக்கவில்லை. Tirupati Rajan, Tirupati, good morning sir, thank you. சரி, வாங்க அப்படியே பார்ப்போம். ஆடு வளர்ப்புக்கு ஏற்ற கொடி ஆடு, மீடியம் சைஸ். சரியான கிடா. ஆமா, இந்த கருட்டு கிடா, முரட்டு கிடா.
செம்மறி மயிலம்பாடி ஆட்டுக்கு ஆகும். அண்ணே, வாங்க வாங்க. நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. முடிஞ்சிட்டா முடியலையா? முடிஞ்சிட்டா? பரவாயில்லையா? எவ்வளவு முடிஞ்ச அண்ணாச்சி இன்னைக்கு?
இது ஆடு வந்து 16 ரூபாண்ணே.
ஒண்ணு. Super super. எல்லாம் செனையாடு தானே?
எல்லாம் தனியா மூணு ஆடு.
16.
16.
கொடியாடு.
கொடியாடு.
நல்ல பொருள். மழைக்கு முன்னால எப்படி கொஞ்சம் குறைப்பீங்களா எப்படியும்?
மழைக்கு முன்னாடி கொஞ்சம் குறைப்போம். சீக்கு வரும் பத்தியலா?
குறைக்கணும்.
ஆமா, குறைக்கணும்.
எந்த ஊர் அண்ணாச்சி?
நமக்கு இங்க திருநெல்வேலி பக்கம் வெள்ளாங்குளம்.
வெள்ளாங்குளம்.
ஆ.
உங்க நம்பர் எதுவும் சொல்லலாமா? குட்டி எதுவும் கிடக்கா கொடுக்குற மாதிரி? இல்லையா?
கொடுக்குற மாதிரி இல்ல.
இருந்தா சொல்லுங்க.
ஆ, இருந்தா சொல்லுங்க.
சரி சரி. ஒரு ஆடு 16னா?
16.
ஆ, எல்லாம் உண்மையிலே செனை தானா?
செனை, மூணுமே செனை.
செனை, 2 மாசம் 3 மாசம் செனை தானா?
ஆமா, 3 மாசம்.
விவசாயி நீங்க?
ஆமா, விவசாயம்.
ஆ, பரவாயில்ல. எப்படி வித்தீங்க? வியாபாரியா மிஞ்சி விற்க முடியாதா? கஷ்டம்.
ஆமா, பெரிய சங்கடம். என்ன செய்ய?
சரி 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 அண்ணா, ரொம்ப நன்றி. ஓகே, இது லைவ் அப்படியே போ.
சரி.
உலகம் ஃபுல்லா பாத்துக்கிடா கருத்துக்கடா. வியாபாரிகள் இருக்காங்க, வாங்க, அப்படியே உள்ள போ. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. நான் விலை எதுவும் சொல்லாமா? சொல்லாமா? அப்படியா? ஐடியா பைக்கில் சொன்னா தெரியும். வளரலையா? ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ரெண்டு கிடா குட்டி.
சரியான குட்டினா?
ஆமா.
எட்டயபுரத்தோட தான் இங்கோடி உள்ளதா?
எட்டயபுரம் தான்.
எட்டயபுரம் தான். எவ்வளவு மதிப்பு?
19 ரூபா சொல்லுவாங்க, எல்லாரும் 15 ரூபாய்க்கு கேட்காங்க.
அப்படியா?
ஆமா.
கூட 1000 ரூபா தான் விட்டுருவாங்கண்ணா?
அவ்வளோ, 16 ரூபானா விட்டுருவாங்க.
16 ரூபா. எட்டயபுரம் மறிக்கிற தாயை போல இருக்கா? சூப்பரா ஒரே மாதிரி.
ரெண்டு கிடா குட்டி தான்.
ரெண்டு கிடா குட்டி. சரி, 15 ரூபா 16 ரூபாய்க்கு எடுக்காதுன்னு வச்சுக்கலாம். எவ்வளவு நாள்ல எடுக்கலாம் அமௌண்ட்டா? எப்படி எடுக்கலாம்?
ரெண்டு கிடாமரி வளர்த்தாலே போதும். ரெண்டு கிடாமரி 6 மாசம் வளர்த்தா கிடாய ஒண்ணு.
6 மாசம் வளர்த்தாலே போதும். தாய் மிச்சம்.
ஆமா, தாய் மிச்சம் தான். ரெண்டு கிடாயம் 25 ரூபாய்க்கு மேல வித்துருவோம்ல. கறிக்கு
அதான் கணக்குண்ணா.
இது குறால் தான், நாலு பல் தான்.
ஓ, ஆடுவா?
ஆமா, நாலு பல்.
இன்னும் ஒரு சைஸ் ஒருபடி வளருமோ?
ஆமா, இன்னும் வளரும்ல, இன்னும் வளர்ச்சி இருக்கலாம்.
எப்படி இருக்கு அண்ணாச்சி, புரட்டாசி மாச சந்தை எப்படி இருக்கு?
ரொம்ப டல்லு வியாபாரமே.
டல்லுனாலும் நீங்க விலையை குறைக்க மாட்டீங்களே.
விலை இதெல்லாம் வந்து சீசன்ல வந்து 20 ரூபாய்க்கு வித்ததுதான்.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு ரொம்ப டல்லு.
15 ரூபா 16 ரூபா நார்மல் தானே?
Normal rate.
இனி எப்ப விலை கூடும் அடுத்தலாம்?
இன்னும் இந்த புரட்டாசி முடிஞ்சா கூடிரும். இன்னும் இந்த ஒரு வாரம், அடுத்த வாரத்துல இருந்து கூட ஆரம்பிச்சிடும்.
அப்படியா? புரட்டாசி முடிஞ்சோடனே ஏறிடும்ண்ணே. புரட்டாசிக்கு மக்கள் கறி சாப்பிட மாட்டேங்காங்கண்ணே.
ஆமா.
அதான். சரி, ரொம்ப நன்றி. எட்டயபுரம் வியாபாரிட்ட இருந்து ஒரு பேட்டி எடுத்தாச்சு. லைவ் அப்படியே பாத்துக்கலாம்.
வாங்க, கருத்த கிடாய்கள். பாதி வியாபாரி விலை சொல்லுவாங்க, பாதி வியாபாரி விலை சொல்ல மாட்டாங்க. பாதி வியாபாரி ஏன் ஆட்டை பிடிங்க அப்படிம்பாங்க, பாதி வியாபாரி ஐயா வேண்டாயா அப்படிம்பாங்க. அப்படியே போகுது. இதெல்லாம் கிடாய்கள் தென்காசி வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க. சரியான local Raji pet channel. Hi Ganeshkumar, Kannan, Velmurugan அண்ணா, விலை கேளுங்க. இதெல்லாம் அருப்புக்கோட்டை வியாபாரிகள் தான். சந்தை கந்தையிலே சரியான கடை அங்க வந்து நிற்கு. ஒரிஜினல் அருப்புக்கோட்டை கடை, ஆட்டுக்கு ஆகும், உடையடிக்காத கடை. இதெல்லாம் எட்டயபுரம் பொருட்கள், எட்டயபுரம் வியாபாரி, அருப்புக்கோட்டை அங்குள்ள வியாபாரிகள் எட்டயபுரத்துக்கு வருவாங்க இவங்க. அடுத்த கடை திருமங்கலம் கடை, திருமங்கலத்துக்கு பெரிய பெரிய கடை. சந்தையை பாருங்க, மேலப்பாளையம் சந்தை. தென் தமிழகத்தில் ஒரு நல்ல சிறந்த சந்தை. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி 4 மாவட்டத்துக்கும் நல்ல பெரிய சந்தை, கவர்மெண்ட் சந்தை. Haja Maideen, thank you. Local Raji pet channel. கேமராக்காரர்கிட்ட போறேன். அண்ணா வாங்க, நம்ம அண்ணா வந்திருக்காங்க. அல் சாஜி ஃபார்ம். Good nice. Ettayapuram பொட்டுக்குட்டிகள். சந்தை அங்க வரைக்கும் மழை பெஞ்சனால சத சதன்னு கிடக்கு. வாங்க, எப்படி இருக்கு சந்தை? சந்தை நிலவரத்தை சொல்லுங்க பாப்போம்.
சந்தை நிலவரம் இன்னைக்கு ரொம்ப சுமார் தான்.
தள்ளி நில்லுங்க. ஆ?
சந்தை நிலவரம் ரொம்ப சுமார் தான்.
சுமார் சுமார் இங்கே விலை குறைக்க மாட்டேங்குதா?
அங்க ஊருக்குள்ளேயும் அப்படித்தானே கொடுக்காங்க. அப்புறம் நாங்க எப்படி இது பண்ணா?
வாய் பக்கத்துல
ஆ? ஊருக்குள்ளேயும் ஊருக்குள்ள எங்க அடிச்சு வாங்க முடியுது?
உருளை அடிச்சு வாங்கிருவீங்களா எப்படின்னா?
ஆ?
அப்படியா?
ஊருக்குள்ள அடிச்சு வாங்க முடியல. இங்க வந்தா இங்க வாங்க முடியல.
குறைச்சு வாங்க முடியலையா? ஆ.
இங்க வந்தா யாருக்கு மாறா இங்க விலை ரொம்ப கீழே தரையில கிடக்கு. இங்க விற்க முடியாம இப்ப திண்டாடிக்கிட்டு நிக்கும்.
ஆ. சரி, இன்னொரு 10 நாள் தானே புரட்டாசி முடிச்சிரும்ல, அதுக்கப்புறம் நல்லா காலம் பிறக்கும்ல.
ஆமா, தீபாவளிக்கு தான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்.
ஆ?
அது வரைக்கும் அப்படித்தான் இருக்கும் நம்ம.
ஒரு ரைட்டு, இன்னும் தீபாவளி வர இருக்குதா அடுத்தால?
ஆமா,
தீபாவளி தீபாவளினா எல்லாரும் கொண்டு வந்திருந்தாங்க, அது ஒரு இது இருக்கா?
கடைசியில கீழே விழுந்துரும். தீபாவளி வியாபாரம், தீபாவளி தீபாவளின்னு கொண்டு வந்துருவோம்.
நல்ல நாள் போறப்ப வியாபாரமே சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா,
பக்ரீத்தும் விழுந்துட்டு தீபாவளியும் விழுந்துட்டு
எல்லாமே அவனும் ஏறி விழுந்துட்டான்.
ஆ?
அப்படியா?
11,000த்துக்கு.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
17 18 கிலோ வரும் சரி.
18 கிலோ கறி 11 தான் கேட்காங்களா?
11,000த்துக்கு கேட்க.
மதிப்பு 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 எவ்வளவு?
ஆ?
15 காணுமா?
15 தான் சொல்லுதேன் இன்னைக்கு விலை. இதை கூட சொல்லணும். இன்னைக்கு
செம்மறியை பொறுத்தவரை எல்லா பண்ணையிலையும் அங்கங்க கிடக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, செம்பரி பூரா நிறைய விற்காம கிடக்கு.
விற்காம கிடக்குது, பக்ரீத்துக்குள்ளதான் விற்கலன்னு சொல்றாங்க.
ஆமா,
உண்மையில இன்னைக்கு ஒரு பண்ணைக்கு போறேன், சுரண்டைக்கு போறேன், நாளைக்கு வீக்கபுரத்துல ஒரு பண்ணைக்கு போறேன். காரணம் பக்ரீத் விற்க முடியல, வீடியோ போட்டு விடுங்க அப்படிங்காங்க.
உண்மைதானே, விற்க முடியல, விற்க முடியல இந்த வருஷம்.
வேற வழி இல்லை. வியாபாரம் போயிட்டுனா.
என்ன ரேட்டு சொல்லலாம்?
ம். இந்த நீர் பேசும்,
என்ன பேசணும்?
ஆனா எவ்வளவு சொல்றீங்க இது விலை?
நீர் உங்க மனசுல பட்டதை பேசும்.
ஐயா ஐயா ஐயா,
நீ என்ன விலைக்கு வாங்கினீரு?
7 கிலோ தான் இருக்கும்.
ஏன்
வாங்கிட்டு போறீங்களா விற்கா?
ஏன் வாங்கிட்டு போறோம்.
எவ்வளவு சொல்லு?
ஐயா, 8500, 8500,
அப்படியே நில்லுங்க நீங்க. 8500. இவரும் விலை இல்லைன்னு சொல்றாரு. இது எப்படி இருக்கு விலை?
8500 என்ன கொடுத்தோம்?
விலை கூடையா குறவா?
கருத்த கிடையாது
ஆ, விலை நியாயமான,
விலை கூடையா குறவா?
நியாயமான விலை. அது இன்னொன்னு கருத்த மாதிரி
நியாயமான.
காரணம் கருப்பு கலர்.
இல்ல.
கருப்பு கோயில் கட்டலாம், நியாயமான விலை 8500.
8000. ஏன்னா வியாபாரி விலை இல்லை இல்லைங்காங்க.
இல்ல இல்ல ஐயா, விலை சுமாரா ஓடிட்டு ரொம்ப ஒண்ணு விசேஷமான.
எந்த நேரம்னா 10,000 ரூபாய்க்கு குறைஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா? சீசன்ல 10 ரூபா தாண்டிடுமா?
ஆமா
10 ரூபாய் கொஞ்சம் தர மாட்டாங்க. சித்திரம் எனக்கு 8,000 பட்டி.
எந்த ஊர் என்னாச்சு உங்களுக்கு? எட்டியார்பட்டி. கொடை என்னைக்கு கோயில் கொடை?
ஆமா, அது கொடை. அது இன்னும் ஒரு மாதம் தான் கிடக்கு.
ஒரு மாசம் இருக்குதோ?
ஆமா.
சரி சரி சரி.
இல்லைங்க.
கருப்புனா?
ஆமா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. கருப்பு கிடா 8500 ரூபா. 7 கிலோ கறி இருக்குங்க. 6 கிலோ 7 கிலோ கறி தான் இருக்கும். ஜாஸ்தி தானா? சரியா?
இங்க இருந்து 6 ரூபா
6 ரூபா 7 ரூபா மதிப்பு. ஒரு 1000 1500 கூட
கூட
7 ரூபா வரைக்கும் வாங்கலாம். அதான் 6 ரூபா.
6 ரூபா. 6
கலருக்கு மதிப்பு கூடலாம். கருப்புக்கு சீசன் இல்லை.
சீசன் கொடை சீசன்ல இல்ல.
இல்ல, சீசன் இல்ல.
கொடை சீசன் இல்ல. கொடை சீசன் இப்போ இன்னும் ஆடி மாசம் போயிட்டுல, இன்னும் அடுத்த வருஷம் தான் பார்க்கலாம்.
இனிமே எப்ப கூட சீசன் நடத்தாலும் என்ன?
இன்னும் இப்ப தீபாவளி, இன்னும் இப்போ தீபாவளி வருது.
தீபாவளி சீசன் கோயில் கூட.
தீபாவளி வருது. ஒண்ணு இவங்க ஒண்ணு கொடைக்கா இருக்காது, தீபாவளிக்கா இருக்கும்.
தீபாவளிக்கு கருப்பு வாங்க மாட்டாங்களா? கருப்பு வேஸ்ட்லா.
நிறையாடா யாராட்டும் எதுக்காட்டும் கேட்டா வாங்கினாலும் வாங்கிருக்கலாம்.
ஓ சரி சரி. இல்லைன்னா வளர்த்து கொடுக்கலாம்.
அப்படிங்கிச்சுல
வளர்த்தா கொஞ்சம் காசு தானே,
இது 6 ரூபா 6,500 ரூபா தான்.
அதான் மதிப்பு.
இதுக்குள்ள மதிப்பு, இனி உள்ள மதிப்பு. இப்ப சீசன் டைம்னா அன்னைக்கு வரத்து ஆகவிட வருது அதிகம்.
வரத்து எப்படி இருக்கு? வரத்து எப்படி இருக்கு? அந்த கொஞ்சம் தீபாவளி தீபாவளின்னு வந்திருக்காங்களா?
ஆமா, வரத்து அதிகம். தீபாவளி சீசன் வர.
தீபாவளி 1ஆம் தேதி, 31ஆம் தேதி தீபாவளியா?
ஆமா, 1ஆம் தேதி. இந்த ஒரு மாசம் கிடையாது.
ஆமா, இன்னும் 30 நாள்
30 நாள் எதிர்பார்க்காங்க தீபாவளி தீபாவளின்னு.
விலை இருக்காது, விலை இருக்காது தீபாவளி.
ஒரு குரூப் தீபாவளிக்கு திருவிழா தீபாவளிக்கு திருவிழா பெரிய ஸ்டாக் இருக்குது, மொத்தமா கொண்டு வருவாங்க.
எல்லாருமே தீபாவளிக்கு தீபாவளிக்குன்னு போடுவாங்க.
நீங்க சொல்லியே தெரியுமா, பண்ணைக்கு போனா அவங்க இது பண்ண முடியாங்க. அது சும்மா அவங்க அப்பதான் நம்மளை தேடி வருவாங்க அப்படின்ட்டு உங்களை கூப்பிட்டு இது பண்ணாங்க.
அப்படியா?
நீங்க ஒரு பண்ணையில கூப்பிட்டாங்கன்னு சொல்லலாம்.
இல்ல என்ன சொல்றேன், அப்படி இல்ல, ஒரு 100 குட்டிக்கு மேல வளர்க்காங்கன்னா விற்க முடியாது.
ஆமா,
உங்களே மாதிரி 4 வியாபாரியை மட்டும் நம்பி இருப்பாங்க. நீங்க சொல்றதான் விலை.
4 வியாபாரம்னா அவங்க வந்து மொத்தமா கொடுக்கணும்னு ஆசைப்படுவாங்களா? 4 குட்டி 5 குட்டி 10 குட்டி பிடிச்சி பிடிச்சி விட்டுலாம்
இது அப்படி இல்லல்ல, கூட 2 பேரும் எங்க இருந்தா வந்துருவாங்க, அவன் பாட்டு வித்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
அப்படிங்கிற இப்ப எல்லாரும் அதே மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படியா?
இப்ப எப்படி தெரியுமா, இப்ப 10 குட்டி இல்லைன்னா இவங்க 10 குட்டி வளர்த்து அடுத்த 10 குட்டி இவங்க வளர்த்து இது பண்ண இங்க அவங்க அப்படியே மெயின்டைன் பண்றாங்க.
வியாபாரியை நம்ப மாட்டேங்காங்களா? இல்ல, வியாபாரிகள் ஒரு காலத்துல நல்லா சம்பாதிச்சாருன்னு சொல்றாங்க.
ஆமா,
நல்லா சம்பாதிச்சிருக்காங்களா? ஏன்னா இப்ப பழைய மாதிரி இல்ல.
இது ஒரு நேரத்துல அப்படி அதை வச்சுதானே இப்ப அதை அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. இப்போ நீங்க முத வேற தொழில் பண்ணிருப்பீங்க, இப்போ இந்த தொழில் இறங்கி இருக்கீங்க.
கண்டிப்பா அதேதான்.
அத மாதிரிதான். அப்போ இதுக்கு மட்டும் உங்க 10 குட்டி வளர்த்து உங்களை பார்த்தா நானும்
ஆனா இப்ப வியாபாரி சம்பாதிக்க முடியல, பழைய மாதிரி வியாபாரி சம்பாதிக்க முடியல, அது உண்மை.
இப்போ நீங்க ஒரு தொழில், நீங்க இந்த தொழில் பண்ணி
ஆமா, ஒரு நேரம் லாபம் அடைச்சா ஒரு நேரம் நஷ்டமும் வருது. முன்னால லாபம் மட்டுமே கிடைச்சி
நட்டம் பெரும்பாலும் வராது. சும்மா வியாபாரமா சும்மா நாத்து சொல்லுவாங்க, நட்டம் ஒண்ணும் வராது.
நட்டம் இல்லாம கொண்டு போயிருவாங்களா?
நட்டம் வந்து எந்த வியாபாரி சும்மா நாத்து சொல்லுவாங்க, நட்டம் நட்டம் சொல்லி நட்டம் வராதுன்னு.
வாங்க வாங்க,
நான் அடுத்து வருதேன்.
அப்படியே கொண்டு போய் மெயின்டைன் பண்ணிடுவாங்கண்ணா.
அது எந்த வகையில அவங்களுக்கு கிடைக்குமா, கிடைக்காம இருக்காது. இப்போ நம்ம நீங்க இங்க பேட்டி எடுக்கல, இதே கிராமத்துல வந்து பேட்டி எடுங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்கிட்ட 4 ரூபாய்க்கு தான் வாங்கினாங்க அப்படிம்பாங்க.
அது உண்மைதான்.
அதே அந்த 4 ரூபாய்க்கு வாங்கினாங்களா குட்டி, அந்த குட்டி கூட நீங்க இங்க வாங்க 9 ரூபா சொல்லுவாங்க. இப்ப உங்களுக்கு என்ன நட்டம்? 9 ரூபா சொல்லி 8 ரூபாய் கொடுத்தா என்ன நட்டம் உங்களுக்கு?
வாங்க, எப்படி இருக்கு சந்தை சொல்லுங்க?
இந்த சந்தை சுமாரா தான் இருக்கு. சுமாரா தான் இருக்கு.
சுமாரா இருக்கு, மீடியமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
தமிழ்நாடு ஃபுல்லாவே இப்படிதான் இருக்குமோ? வரத்து எப்படி இருக்கு?
வாரத்துல குட்டி அதிகம் தான்.
இன்னைக்கு 1ஆம் தேதி தீபாவளி, 31ஆம் தேதி தீபாவளி சந்தை, தீபாவளி சந்தைங்காங்க.
ஆமா ஆமா ஆமா. தீபாவளி 31 31. ஆமா. என்னன்னா இந்த வாரம் விசேஷம் தானே.
அப்படியா?
ஆமா.
ஒண்ணு தீபாவளி கிட்ட நெருங்க போது
குட்டியாடு பூரா. ஆமா.
புரட்டாசிக்கு எவ்வளவு நாள் இருக்கு?
அமௌண்ட் நிறைய ஆயிருமுன்னு இப்போ அந்த மாதிரி இருக்கும்.
புரட்டாசிக்கு
புரட்டாசிக்கு என்னன்னா முடியக்கு இன்னும் ஒரு 20 21 நாள் தான் இருக்கு.
ஓ, கடைசி 10 நாள் தான் தீபாவளியே வரும். பார்ப்போம்.
ஆமா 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 ஆமா.
அப்பதான் கறி சாப்பிடுவாங்கண்ணா.
நல்ல கொடியாடு வசமா நீங்க போட்டு விட்டீல.
அப்படியா?
ஆமா, நீங்க அட்டாசமா இருக்கு.
ஜம்முட்டு இருந்தா. சரி, ரொம்ப நன்றி.
ஆனா
போயிட்டார ஒரு ரவுண்டு உள்ள அப்படியே புள்ள போயிட்டார்.
ரவுண்ட் போயிடும்.
என்னாச்சு?
அது எப்படி நட்டம்? ஹலோ.
உங்க டேலண்ட் தான் அவ்வளவு ரொம்ப பார்க்கணும்.
ஆமா, வாய்ஸ் மெசேஜ்ல தான் இதாகுது.
அப்படியா?
எப்படிங்க இந்த ஆடு எப்படின்னு அப்படின்னு சொல்லி அரைது.
நல்லா இருக்கா?
அப்படி அப்படி பேசுறது தான் இதாகுது.
சரி சரி
நல்ல திறமை.
ஆமா,
உங்க குரலை வச்சுதான் செல்லு தம்பி உங்க குரலை
சரி, ரொம்ப
நானே கொஞ்சம்
தான் எடுத்துருவேன்.
அப்படியா?
புள்ள பாப்பா.
இல்ல, நானே ஒரு நாள் மறந்து போனேன். இந்த வாய்ஸ்ல இந்த குரல்ல யார் கொடுக்கா போ, எதுவும் படிப்புல இது இது
ஆமா, ஒரு நாளைக்கு 4 மட்டும் 5 மட்டும் பாப்பேன்.
நம்ம ஒரு வாத்தியார்
அதுக்கப்புறம் தான் இந்த இதை பார்த்தேன், தமிழ் விவசாயம் அப்படின்ட்டு.
வாய்ஸ் வாய்ஸ் உங்களுக்கு வாய்ஸ் வந்து ஏன்னா இந்த கொடி
அண்ணாச்சி, நம்ம வாத்தியார் இப்பவும் வாத்தியார் தான். மத்தவங்க செய்து
அப்படி இல்ல, அவங்க வாத்தியாராம்ல,
சூப்பர் ஆடுற கொடியாடு அப்படிங்க.
அவங்க வாத்தியாராம்ல.
ஆமா,
அப்ப அதுதான்.
முடிஞ்ச அளவுக்கு உண்மையை போடணும்னு ஆசைப்படுவேன். தேவையில்லாம ரொம்ப இது பண்ண மாட்டேன்.
ஒரிஜினல் குட்டிக்காரனே சொல்ல மாட்டாங்க, ஒரிஜினலா கொடியாடு இதுதான் அப்படின்னு சொல்லி அன்றையம்.
நமக்கு தெரிஞ்சுன்னா தேவையில்லாம தட்டி விட்டுருவோம்.
அதான் திறமை.
நன்றி
தெரியல.
அது மாதிரி எந்த வியாபாரியும்
நன்றி.
காப்பி சாப்பிடுல?
சரி, ஒண்ணும் இல்லை, இப்ப லைவ்.
காப்பி அவன் வந்துருக்காப்ல.
அப்படியா?
ஆமா,
வாரம் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவேன்.
சரி. அதனால என்ன சொல்ல,
சொன்னாலும் இன்னும் எடுக்காது, வேஸ்ட் என்ன?
அவங்க ஒரு குப்பை ஈடு போயிட்டு உங்களுக்கு
சரி அண்ணாச்சி, இது லைவ் சரிங்களா? பர பேசுவோம்.
விட்ட வார்த்தையே பிடிக்க முடியாது. சரி சரி, குட்டி குட்டி வியாபாரியை காணாம எங்க இருக்கான்னு தெரியல. வாங்க கேட்போம். பொட்டு குட்டிகள், பொட்டு கிடாய்கள், கொடி குட்டி, வளர்ப்பு குட்டிகள், செங்குட்டி, ஃபுல்லா செங்குட்டி, கருத்த செம்மறி கிடா, கருப்பு செம்மறி, செங்குட்டி, பருவட்டு கிடாய்கள், கோயில் ஐட்டங்கள் எல்லாம் வாங்கலாம். மேலப்பாளையம் வந்தீங்கன்னா கோயில் செங்குட்டி, ஒத்த மாறாப்பு, கருப்பு செம்மறி எல்லாத்துக்கும் மேலப்பாளையம் பெஸ்ட். பாருங்க, பெண்கள் எங்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. கொடி ஆடு எப்படி உள்ள சவுதி ஆடுக்குள்ள போக முடியவில்லை, மன்னித்துக் கொள்ளுங்கள். மாரி செல்வம் வெள்ளாடு விலை சொல்லுங்க. ஃபுல்லா சகதியா கிடக்கு, சகதியை தாண்டி போனோம். சரி பாப்போம், உங்களுக்காக ஒரு ரவுண்ட் அடிப்போம். பொட்டுக்குட்டி செம்மறி வெள்ளாடு. ஹிந்தி சப்பாத்தி டவால் 28. This message help for அண்ணா வெள்ளாடு ரேட் சொல்லுங்க. சரி வாங்க வெள்ளாட்டுக்கு போவோம். வெள்ளாடு இந்த சவுதியா கிடக்குன்னா அதுக்கு அந்த சைடில் நிற்குது. வாங்க உள்ள போவோம். செம்மறி கொடிக்குட்டி, கர்நாடகா குட்டி எடை போட்டு கொடுப்பாங்க. கர்நாடகா குட்டி. வாங்க வெள்ளாடு. அண்ணா வாங்கிட்டு போறீங்களா? வியாபாரத்துக்கு. வியாபாரிகள் பாதி பேர் சொல்லுவார்கள், பாதி பேர் சொல்ல மாட்டார்கள். பாதி பேருக்கு. சரி வாங்க அப்படியே பார்ப்போம். ஃபுல்லா சகதி, மழை பெஞ்சிடலாம், சகதியா கிடக்கு. ரவுண்ட் அடிச்சிரு. செம்மறி தான் நிறைய வந்திருக்கு. செம்மறி ஸ்பெஷலிஸ்ட் சந்தை.
Tamil Vivasayi.
வாங்க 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 வாங்க. மயிலம்பாடி 6 மாச குட்டி, 7 மாச குட்டி மயிலம்பாடி 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா இன்னைக்குள்ள மதிப்பு. VSR Solomon, Jai Varshan Arjun, Mari Selvam, Anand Murali.
அது அழைச்சிட்டே வருதாம. ஆனா போன வாரம் இவனை எடுத்தீங்க, பார்த்து வச்சுக்கோங்க.
அப்படியா? எடுத்துருவோம். எல்லாம் செம்மறியா தானே கிடக்கு. கருப்பு செம்மறி பெரிய கிடா. இந்த வெள்ளாடே காணோம். வெள்ளாடு காணோம். சரி, ஒரு ஆள் வாங்கிட்டு வராங்க, அவங்ககிட்ட ஒரு வேலை கேட்போம். ஒண்ணு ஒரு நண்பர் வாங்கிட்டு ஒரு அண்ணாச்சி வாங்கிட்டு வராங்க. வாங்க. அண்ணாச்சி முடிஞ்சுட்டா?
ஆமா.
எவ்வளோ அண்ணாச்சி?
இந்த 25 என்னாச்சு.
ரெண்டு சேர்த்துனா?
ஆமா, ரெண்டு சேர்த்து.
சரி, ஓகே.
ஏய்.
ஹோய் ஹோய் ஹோய். ஆடு ரெண்டு ஆடு, ஒரு ஆடு 12,500, ஒரு ஆடு 12,500. சரி, முடிஞ்சிட்டு வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறாங்க. வாங்க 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 வாங்க. ஆடு நல்ல வியாபாரம் தான். இன்னைக்கு ஒன்றும் காணோம், எல்லாம் முடிச்சிருக்கேன். தொட்டி கட்டி ஃபுல்லா முடிஞ்சிருக்கு, நிறைய இல்லை. வாங்க. சகதி எல்லாம் சகதி. மழை இந்த நாள் மழை. கருத்த கடா செம்மறி செம்மறி செம்மறி. வாங்க.
Tamil Vivasayi வந்துட்டாரு லைவா.
அப்படியா?
நிறைய பேரு இது பண்ணுதான் என்னன்னு சொல்லுவோம்.
சொல்லுங்க. இப்ப சொன்ன சொல்லுங்க.
உங்க பேட்டியை பார்த்து தான் நாங்களும் ஆடு வாங்கினோம். நல்ல கடை வச்சு வியாபாரம் அருமையா நடந்துகிட்டு இருந்துச்சு. உங்க பேட்டியை பார்த்து பார்த்து 1000 கிடைக்கும், 5000 கிடைக்கும், 50,000 கிடைக்கும், லட்சம் கிடைக்கும்.
சரி, இப்ப என்ன ஆச்சு?
எடுத்து பூரா இன்னைக்கு வந்து நட்டத்தை கொண்டு வச்சிருக்கேன். மழை வந்திருக்கு. கடலை குலை வச்சு போட்டா மழை நேரத்துல திங்க மாட்டேக்கு.
எத்தனை வருஷம் ஆகுது அனுபவம்?
அனுபவம் எங்க தாத்தா காலத்துல இருந்தே ஆடு வச்சிருக்கோம். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நாகரிகம் வளர்ந்த உடனே வெளியே பாம்பே அங்கே எங்கன்னு போய் கடை தொழில் அப்படின்னு பண்ணி.
வந்துட்டு ரெண்டாவது இப்ப ஆரம்பிச்சீங்க.
ஆமா, ரெண்டாவது இப்போ நம்ம என்ன இருந்தாலும் பழைய தொழில் தானே நமக்கு.
கண்டிப்பா பழைய பழைய தொழில்னாலும் உங்களுக்கு ஆரம்பத்துல ஒரு சின்ன சர்க்கிள் வரதான் செய்யும்.
குல தொழில் அப்படின்னு அது பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம்.
எந்த தொழில்னாலும் சரி, ஒரு ஹோட்டலே வச்சாலும் ஆரம்பத்துல சர்க்கிள் வரும். அதுல இருந்து படிக்கணும்.
சின்ன சர்க்கிள். அதாவது இப்போ உங்க பேட்டியை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஆடு வாங்கிடணும், வளர்த்தரணும், லாபம் சம்பாதிக்கணுங்கிறது உண்மை. ஏன்னா பொருளாதார அப்படி சூழ்நிலை இருக்கு. சம்பாத்தியம் பண்ணணும், ஒரு ஆள்கிட்ட போய் வேலை பார்க்கணும் வைக்கணும் போது கஷ்டமா இருக்கு.
வளர்க்கறது ஈஸியானாச்சு, விற்க தெரியணும். இப்போ நம்ம எல்லா தந்திரங்களையும் படிச்சாலும் விற்கக்கூடிய தந்திரத்தையும் படிக்கணும், வேற வழி இல்லை.
வேலியாடுமே வேலியாடு கண்டிப்பா படிக்கணும். நான் ஒரு 6 மாசம்
அது நீங்க ஃபெயிலியர்னா எல்லாம் ஃபெயிலியர்.
அது கண்டிப்பா அது வந்து என்ன ஆகுதுன்னு
ஆமா, 10 கிலோ கறி இருக்குன்னா 1 கிலோ கறி நீங்க கடையில வாங்கினா 900 ரூபா.
9,000 ரூபா வருது. ஒரு 8,000க்கு விற்கணும்.
இதுதான் நீங்க வந்து கறியும் பிரிச்சு கறி எலும்பு தோலுன்னு பிரிச்சு பிரிச்சு போட்டு தான் நாங்க ஒரு கணக்கை போட்டு நாங்க இறங்கிட்டோம்.
7,000 ரூபா 6,000 ரூபா 8,000.
இதுல என்ன ஒரு நல்ல விஷயம்னு கேட்டீங்கன்னா, நான் கடையை விடலை, இன்னும் தொழிலை பண்ணிக்கிட்டு தான் இதை பார்த்தேன்.
ம்
அப்படிங்கும்போது எனக்கு இதுல ஒரு மாதிரி பிடிக்கும். அப்படிங்கும்போது இதை விட்டுட்டு நான் கடையில வச்சு எனக்கு பழைய நிலைமைக்கு நான் வந்துருவேன். ஆனா புதுசா வராங்க பாத்தீங்களா நிறைய பேர் உங்க இதை பார்த்துட்டு அவங்களுக்குலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயம் இடம் இருக்கணும்.
ம் அவங்களை என்ன சொல்ல விரும்புதீங்க?
பொருள் நம்ம கிட்ட வந்து விவசாயம்னா சும்மா ஆடை பிடிச்சி வீட்டுல வச்சு நம்ம இறையெல்லாம் தீவனத்தை விலைக்கு வாங்கி போட்டோம்னா கட்டுப்படி ஆகாது. நம்ம சொந்த விவசாயம் இருக்கணும். அதுல பில்லு கில்லு எல்லாம் ஏற்பாடும் நம்ம பண்ணிக்கிட்டோம்னா வெளியே போய் நம்ம அந்த வெளியில இருந்து தீவனம் வாங்கி போட்டா துட்டு கொடுத்தா வாங்கி போட வேண்டியது இருக்கு. கிலோ கணக்கு ரேட்டு அந்த கணக்குலாம் வராது. அது அவங்களுக்கு வரதுங்கிறாங்க, லாபம் வருதுங்கிறாங்க.
இல்ல வருதுன்னா உங்களுக்கு 90 நாள் தான் வளர்ப்பாங்க, அதுக்குள்ள விற்கணும் கரெக்டா.
எப்படி
லேட் ஆச்சுன்னா ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோ மாறிடும்.
நீங்க சொல்லியிருந்த 90 நாள்ல அது அவ்வளவு விசேஷமா இல்லை. நான் நம்பி வாங்கினேன், ஆனா எனக்கு பெரிய லெவல்ல நட்டம் இல்லை.
எத்தனை பேட்ச் வளர்த்துருக்கீங்க இப்போ ரீசெண்டா?
நான் வெள்ளாடு தான் வாங்கி வச்சிருந்தேன், கொடியாடை தான் வாங்கி வச்சிருந்தேன்.
கொடியாடு காயா உடையடிச்சு முதல்ல
இல்ல பூராமே ஆடு, தாயாடு.
தாயாடு.
தாயாடுன்னா ஜோடி 40,000 ரூபான்னு கொடுத்து வாங்கினேன். பெரிய பெரிய ஆடு.
தாயாடுனா லேட் ஆகும்ல, அதுல இருந்து பர்க் எடுத்து விற்க எவ்வளவு ஒரு 2 வருஷம் ஆயிருங்களா கிட்டத்தட்ட.
நம்ம கிட்டத்தட்ட வரணும்னா ஒரு 2 வருஷம் ஏன் ஆகுது? ஒரு ட்ரிப்பை குட்டி போட்டாலே நாங்க வந்து முதல் போட்ட முதல்ல எடுக்கணும்னு நினைக்கல. நம்ம வந்து லாங்கா போகணும், முதல் முதலாவே இருக்கட்டும். அது குட்டி போடுறதை பூரா அறுவடை பண்ணணும். பாத்தீங்கன்னா ஒரு ட்ரிப்பு குட்டி பூராமே இந்த நோய் வாயில செத்து போகுது. திருப்பி 6 மாசம் நம்ம வெயிட் பண்ணணும். அதனால கொடியாடு வாங்கி வளர்க்கணுங்கிறவங்க காப்பாற்ற முடியல.
குட்டி காப்பாற்ற முடியல,
ரெண்டாவது இட வசதியில நம்ம கிராமம் கொடியாடுக்கு வந்து இந்த கருவ மரம் இருக்கு பாத்தீங்களா, அது மேஞ்சாதான் அந்த ஆட்டுக்கு நல்லா இருக்கும்.
அதுல மேயணும்னா
வேலையாட்டை வீட்டுல கட்டி போட்டு வளர்த்தா அதை விட பாவம் ஒண்ணுமே இல்லை. வேலையாடெல்லாம் வேலையில தான் மேய விடணும். வீட்டுல சும்மா வளர்க்கறதுக்கெல்லாம் வேலையாடு போட்டீங்கன்னா
நாட்டாடுகளே நீங்க சாயங்காலம் ஒரு ரவுண்டு மேய்ச்சல் கொண்டு போகணும், போனாதான் சக்சஸ். அதுக்கு வேண்டிய இலை கொலைகள் தலைகளை சாப்பிட்டோம்.
அதெல்லாம் நீங்க வந்து இருக்கணும். அது இப்போ
சளி இருக்குன்னா அது 2 துளசி எடுத்து கடிக்கும். அதே மாதிரி எல்லாம் சாப்பிட்டாதான் சக்சஸ்.
அது இயற்கையில எல்லாமே அது
நாட்டாடுகளை வெறும் உள்ளே போட்டீங்கன்னா
மேய்க்கிறதுக்கு இடம் இருக்கணும்.
மேய்க்க கொண்டு போய் உங்க ஆடுகளை
மேய்க்க கொண்டு போறோம். எங்க கிராமத்துல இடம் இருக்கு, நமக்கு விவசாயம் வேற இருக்கு. அதனால நமக்கு பெரிய லெவல்ல பாதிப்பு இல்லை.
அது அங்கல்லப்பா.
நாங்க நட்ட வர மாதிரி கொஞ்சம் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் வச்சிருக்கேன்.
அப்புறம் வித்துட்டீங்களா இப்ப எல்லாம்? என்ன காரணம் தோல்விக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
தோல்விக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மழை வருது பத்தியலா, மத்த நேரம் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
மழை சீசன் கஷ்டம்,
மழை வரும்போது இந்த குட்டிக்கு வாய் புண்ணு பிடிக்கும். ஒரு ஆளுக்கு பெரிய பெரிய ட்ரிப்பு குட்டி போடாத குட்டிலாம் வாய் புண்ணு பிடிக்கும்.
ஃபர்ஸ்ட்ல பிடிக்கும். ஆமா, அதுக்கு எஃப்எம்டி முதலே போட்டுறணும். ஒரு மாசத்துக்கு முன்னாலே நீங்க பக்குவமா போட்டுறணும்.
நாங்க வந்து அது எல்லாமே நம்ம கரெக்டா செய்ய முடியல எல்லா விஷயத்துலயும். வாப்புண்ணு பிடிச்சோன்னா மேயாம கிடந்து செத்து போகும். அது பூரா ஓரளவு கொடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்கு. நான் என்ன சொல்றேன்,
இல்ல ஆடு வளர்ப்ப என்ன பொறுத்த அண்ணாச்சி ஒரு 2 வருஷம் தோல்விதான். அதுக்கப்புறம் இந்த இதுல இருந்தா அதுக்குதான் என்ன எண்ணிக்கையை குறைக்கணும்.
தோல்விதாங்கிறத விட ஆடு ரெண்டாவது ஆடு மாத்திரம் மேய்ச்சிட்டா நமக்கு லாபம் வராது. சைடு பிசினஸ் ஏதாவது ஒண்ணு இருக்கணும் கண்டிப்பா.
இல்ல இனிமே வருங்காலம் 2 தொழில், எல்லாமே 2 தொழில் வேணும்.
இது மாத்திரம் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு லாபம் ஒரு தொழில் மாத்திரம்.
ஒரு தொழில் வச்சீங்கன்னா தோல்விதான் இனி வருங்காலம். சரி, ரொம்ப நன்றி. உங்க ஊர் எந்த ஊரு?
சரி, எனக்கு ஊர் அங்க நம்ம தோட்டாக்குடி.
தொட்டாக்குடி.
ஆமா, உங்க பேர் நம்ம விவசாயி.
சரி, விவசாயி.
உங்க பேட்டிய நீங்க போடுறது டைம் வரைக்கும் நான் பாத்துக்கிட்டே இருப்பேன், லைவ் வருதா வருதான்னு.
சரி, இப்ப அதுதான் போன வாரம் ஒரு வீடியோ ஒன்று போட்டா பாத்தீங்களா? நஷ்டம் எப்படி இருந்து இப்ப நேத்தம் தந்த ஒண்ணு பாத்தீங்களா?
ஆமா, எல்லாருமே பண்றவங்க ஜெயிக்கணும்னு நினைச்சுதான் வருவாங்க.
ஒருத்தர் பேசியிருந்தார்ல பத்தமடையில இருந்து.
ஆனா நம்ம வந்து எல்லாமே நம்ம ஜெயிக்கணும்னு நினைச்சு பண்ணும் போது ஜெயிக்க முடியறது இல்ல.
கஷ்டம்
இடம் பொருள் இவ்வளவுக்கு நமக்கு விவசாயம் இருக்கு, 2 தொழில் இருக்கு, ஆள் இருக்கு, என் தம்பி இருக்கான் மேய்க்கிறதுக்கு, நான் இல்லைன்னா அவன் மேய்ப்பான். என்னடா வேலைக்காரன்லாம் போட்டு வச்சா ஒண்ணுமே ஆகாது.
ஒண்ணும் கிடையாது, அது ரைட்டு தான்.
அது இப்ப இன்னொரு 3 மாசத்துக்கு எதுவுமே வாங்காம இருந்தா நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
நாங்க வாங்கல, வித்து கொண்டு வந்து வித்துட்டோம்.
வித்துட்டீங்க. நீங்க எவ்வளவு வாங்க மச்சில எவ்வளவு, வித்த மச்சில எவ்வளவு?
அதாவது 6 மாசத்துக்கு முன்ன வாங்கும் போதோட 1000 ரூபாய் மாத்திரம் லாபம் கிடைச்சிருக்கு. அது என்ன, நாங்க இப்ப சாப்பிட்டுருவோம், பெட்ரோல் போட்டிருக்கோம்.
அப்படியா? நல்ல லாபத்துல வித்துறாங்க ஃப்ரெண்டு சொல்றாங்க.
அது லாபம் 1000 ரூபாய் லாபம் நல்ல லாபமா தெரியுது. ஏன்னா ஒரு நாளையிலே 2000 3000 லாபம் பார்ப்பேன் கடையில. அப்ப இது ஒரு 6 மாசம் மேட்ச் 1000 ரூபாய் லாபங்கிறது.
அப்படியா? ரெண்டாவது புரட்டாசி மாசம் கொண்டு வந்திருக்கேன் நான். இப்ப யாரும் கறி சாப்பிட மாட்டாங்கல்ல அந்த.
இப்ப தானே மழை வருது, மழை நேரம் இன்னும் கிடக்க கிடக்கு தானே சங்கடம். உலகத்துக்கு நான் ஒரு 50 கட்டு கடலை கூட வேற வாங்கி வச்சிருக்கேன். மழை வந்தோன்னா அதையும் திங்க மாட்டாங்க.
அப்படியா?
ஆனா ஆடு வளர்க்க,
அதாவது விற்க முச்சுல அந்த மே மாசம் இருக்கலாம், அப்பவுமே நம்ம தீர்மானிச்சிடணும் எதெல்லாம் விற்கணும் என்னன்னு சொல்லி. மே மாசம் விலை போயிரும்.
அதாவது
இப்போ பாருங்க தர மட்டும் தான் கேட்பாங்க. புரட்டாசி மாசம் கறி கடை
என் தம்பி ஆடு வச்சிருக்கான்னா அவனுக்கு வேற தொழில் தெரியாது, அதுதான் தொழில். அதனால அவன் ஜெயிக்க மாட்டான், அவனுக்கு தெரியும்ல அது எந்த நாள்ல விற்கணும் வைக்கணும்னு.
அவங்க ஜெயிச்சிட்டாங்களா? தம்பி ஜெயிச்சிட்டாங்களா?
ஜெயிக்காட்டாலும் விவசாயத்திலுமே என்ன லாபம் இருக்குன்னு விவசாயத்திலுமே ஒரு லாபமும் கிடையாது.
இப்போ எப்ப விற்கணும்னு தெரியும், அந்த நேரம் வித்துருவாங்க.
நல்லா நெருப்பு விவசாயம் பண்ணி
விவசாயத்துல ஒரு குரூப் எடுக்கதான் செய்தாங்க, லாபம் எடுக்கதான் செய்வாங்க ஒரு குரூப்.
அது என்னமோ எடுக்கிறேன்னு சொல்றாங்க. எல்லாம் இப்ப நாங்க சொல்றது தானே உங்களுக்கு. விவசாயத்துல உண்மையிலேயே லாபம் கிடையாது. எத்தனை பேர்த்த வேணாலும் உண்மை ஆடு மேப்புல லாபம் இருக்குன்னா நம்ம இப்ப நான் பார்த்தேன் மழை நேரம்
ஆடு வளர்ப்பு கொஞ்சமா லாபம் இருக்கா உண்மையிலே? ஆனா ஒரு கிலோ கறி 1000 ரூபாய் போயிட்டு அந்த லெவலுக்கு நம்மளால ப்ரொடக்ஷன் பண்ணி குடிக்க முடியல, நம்ம தான் தோல்வி. 1000 ரூபாய்க்கு கிலோ வாங்கினா ஆக்சுவலா அதோட மதிப்பு வெளியே மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா 500 600 ரூபா தான்.
அதுதான் நான் 13,000 ரூபான்னு வாங்கின ஆட்டை இப்போ 9,000 ரூபான்னு கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
நம்ம
இதை நான் கறி ரேட்டு போட்டு அவங்க கிட்ட வியாபாரிட்ட சொன்னோம்னா நான் 10 மணி வரைக்கும் நின்றுட்டு விற்காம திரும்பி தான் நான் கொண்டு போனேன். வாங்கும்போது 13,000 ரூபான்னு வாங்கினேன். அந்த ஆடை 9,000 ரூபான்னு கொடுத்துருக்கேன்.
சரி சரி,
இப்போ 6 மாசம் மேய்ச்சி அப்படி 13,000 ரூபா நான் சொன்னோம்னா பிடிச்சிக்கிட்டே நிற்க தான் செய்யணும் வாங்கினது.
விற்க தெரியணும், விற்க தெரியணும்.
அது எப்படி எனக்கு இவ்வளவு எங்க தாத்தா காலத்துல இருந்து ஆடு வைக்க எனக்கே விற்க தெரியலன்னா அப்ப புதுசா வரவங்க எப்படி விற்பாங்க?
எந்த காலத்துல விற்கணும், எப்படி விற்கணும், விற்கையும் படிக்கணும். கஷ்டம் தான். சரி, ரொம்ப நன்றி.
நல்லா இருக்கலாம்.
லைவ் அப்படியே பாத்துக்கலாம்.
ஆமா, நான் தான் பாப்பேன் உங்களை. நீங்க லைவ் போற முன்னாடி நான் பாப்பேன்.
அப்படியா? சரி சரி சரி, ஓகே. வாங்க சந்தைக்குள்ள போ. போர் அடிக்குதா? சரி வாங்க, ஒரு 5 நிமிஷம். கொடிபிடி குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள், வேலியாடு கொடியாடு. வாங்க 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 வாங்க. கேபரம் குட்டிகள், குட்டு குட்டிகள். வாங்க வாங்க வாங்க. ஏதாவது வாங்கிருக்கீங்களா? ஏதாவது வாங்குனீங்களா? வாங்க வந்தீங்களா? என்னது சொல்லுங்க, வாங்க வந்தீங்களா? அதுக்கு என்னது
போன வாரம் குட்டி நிறைய வாங்கியாச்சுண்ணே.
வாங்கியாச்சா?
வியாபாரம் அந்த அளவுக்கு இல்லை, சௌரியமா தான் இருக்குண்ணே.
போன வாரத்தோட இந்த வாரம் எப்படி இருக்கு?
ஆனா என்ன கறி விற்பனை இல்லை.
புரட்டாசி
ஆமா, புரட்டாசிலாம் பொதுவாகவே ஒரு 1.5 மாசமா விற்பனைலாம் இருக்கு.
செம்மறி அங்கங்க தேங்கிட்டுன்னு சொன்னாங்க.
ஆமா, அது உண்மைதான். எல்லாம் கிடாயா தான் வந்து தீபாவளிக்கு அப்புறம் தான் இதாகும்.
இனி தீபாவளிக்கு பிறகு அடுத்த கட்டம் எதிர்பார்க்கலாம்.
தீபாவளிக்கு வரைக்கும் இப்படியே தான் போகும் கடைசி வரைக்கும்.
சரி, எந்த ஊர் என்னாச்சு உங்களுக்கு?
நம்ம மேலப்பாளையம் தான் கறி கடை வச்சிருக்கோம்.
ஓகே. மட்டன் எவ்வளவு ஒரு கிலோ கறி?
900 ரூபாண்ணே. எலும்பு கறி, எலும்பு கறி.
900 ரூபா. எலும்பு கறி.
தனிக்கறி 1100.
தனிக்கறி 1100.
ஆமா, ஏறிட்டே போதுன்னா விற்கணும்ண்ணே.
கறி விலை ஏறிட்டே தானே போகுது. 1000 ரூபாய்கிட்ட வந்துட்டா விற்பனை இல்லை.
வித்தாதானே நமக்கு லாபம்.
தங்கத்துக்கு இதெல்லாம் போகுது கறி விலை.
தங்கமா வித்து போகுது, இது விற்க மாட்டேங்க.
அப்படியா? சரி, ரொம்ப நன்றி.
சரி சரி.
வாங்க.
சொல்லுங்க கடைசியா உங்கள்கிட்ட எப்படி என்னாச்சு இன்னைக்கு, எப்படி இருக்கு?
குட்டி இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
வியாபாரம் இல்லைண்ணா?
ஆமாம்.
எவ்வளவு சொல்றீங்க ஒண்ணு?
இது ஜோடி 24 ரூபா சொல்லுவாங்க.
12 ரூபா.
ஆமாம், ஒரு குட்டி ஒன்று.
சரி, யாரும் கேட்டா கொடுக்கலாம்.
ஆமாம்.
எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும் அது? எத்தனை மாசம் குட்டி, எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது 9-10 மாதம் குட்டி இருக்கும்.
10 மாசம் இருக்கும். சரி, உங்க நம்பர் சொல்லுங்களேன். வேண்டாமா? நம்பர் வேண்டாம். சரி, நல்ல குட்டிகளே. தீபாவளிக்கு வியாபாரம் இருக்குன்னு சொல்றாங்க, எப்படி இருக்க போதும் எல்லாரும் கொண்டு வந்து குவிச்சிட கூடாது.
இது அன்னன்னைக்கு தான் நிலவரத்தை சொல்லணும்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி. முடிஞ்சு உங்களோட லைவை கட்.